8.5 ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 8.5 ஏக்கரில் 5.5 ஏக்கர் தென்னந்தோப்பு, 3 ஏக்கர் விவசாய நிலம், பண்ணை வீடு மற்றும் மாட்டுக் கொட்டகையோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமிக்கு திருமூர்த்திமலை டேம்லேருந்து வர்ற பரம்பிக்குளம் ஆழியார் ப்ராஜெக்ட் பாசன வசதி இருக்குதுங்க. கிட்டத்தட்ட 400 அடி தார் ரோடு ஃபேஸிங்காகவே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தண்ணீர் வசதியை பொறுத்த வரைக்கும் 2 கிணறு, 2 போரு, 2 ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுங்க. கிணத்தினோட ஆழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு வந்து 50 அடி, இன்னொரு கிணறு 60 அடி வருங்க. போர் வந்து 700 அடி ஒன்று, 800 அடி ஒன்று வந்துருங்க. 2 போருமே சப் மோட்டர் மூலமாக ஓடிட்டு இருக்குதுங்க. தென்னை மரங்கள் எல்லாமே நல்ல காய்ப்பில் இருக்கக்கூடிய மரங்க. 5 ஏக்கர் காய்ப்பில் இருக்குதுங்க. அரை ஏக்கர் கன்று மரம்ங்க. கிணறு நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய கிணறுங்க. கிரவுண்ட் வாட்டர் லெவல் நல்லாவே இருக்குங்க. போர்லேருந்து தண்ணி எந்த அளவுக்கு விழுந்துட்டுருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 10 மாடுகள் வரைக்கும் வச்சு பராமரிக்கக்கூடிய ஒரு மாட்டு செட்டு ஒன்று உள்ள வந்துருங்க. மாட்டு செட்டு வந்து தென்னை ஓலையிலேயே போட்டிருக்காங்க. சிமெண்ட் சீட்டில் போடுறத விட ஓலையில் போட்டால் கண்டிப்பாக வெளியில் விட உள்ளே வந்து 2லேருந்து 3 டிகிரி டெம்பரேச்சர் வந்து கம்மியாக இருக்குங்க. 2 BHKல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குங்க. நல்ல பார்க்கிங் வசதியோட full compound, outside inside bathroom எல்லாமே இருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் குடிமங்கலம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து வந்தால் 60 கிலோமீட்டருங்க. திருப்பூர்லேருந்து வந்தால் 50 கிலோமீட்டரில் இந்த பூமி ரீச் ஆயிடலாங்க. இந்த பூமிக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 55 லட்சம் சொல்கிறாங்க. லேண்டு பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க.